Good afternoon friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. 2. நாம ஜபம் மிக எளிமையான முறை, எல்லோராலும் கையாளக்கூடியது. எளிமையான முறை என்பதால் இதனால் பெரும் பலனை அடைய முடியாது என்றில்லை. எளிமையான முறையை எளிமையாக பின்பற்றினால் பெரும் பலன் கிடைக்காது. எளிமையான முறையானாலும் அதற்குரிய ஒரு உருப்பொருள் உருப்பெறும் வண்ணம் அதை கடைபிடித்தால் அதனால் அதிகபட்சம் நாம் எவ்வளவு பெற முடியுமோ அதை பெறலாம். நாம ஜபத்தின் தத்துவம் என்ன? மனிதனுடைய அழைப்புக்கு ஆண்டவன் செவி சாய்க்கிறான் என்பதே இதன் அடிப்படை கரு. நாம ஜபம் செறிந்து அடுத்த கட்டத்திற்கு போனால் அழைப்பு எழும். ஜபத்தின் அதிகபட்ச பலனை பெற நாம் ஜபம் செய்யும் பொழுது நம் முழு சக்தியும் எனர்ஜி அதில் வெளிப்பட வேண்டும். அது வேண்டுமானால் மனம் மௌனமாக இருக்க வேண்டும். அது உயர்ந்த நிலை. அது இல்லை என்றால் மனம் ஒரு நிலையாக இருக்க வேண்டும். பொதுவாக நாம ஜபத்தை ஏற்றுக்கொண்டு அனுதினமும் அனுஷ்டிப்பவர்கள் மனம் ஓரிடத்திலும் ஜபம் வேறிடத்திலும் என பிரிந்து நிற்கும். அந்நிலையை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதாவது வாய் ஜபத்தை சொல்லும், மனம் வேறு சிந்தனையில் இருக்கும். இந்த நிலையில் ஜபத்திற்கு குறைந்தபட்ச பலன் கூட வராது. ஜபம் செய்பவர்கள் மனதை மௌனமாக்கிக் கொள்வது சிறந்தது. அது கடினம் என்பதால் நாம் அதை கருதவில்லை. அதற்கு அடுத்தபடியாக நாம ஜபத்தை மதர், அம்மா, மா, அன்னை மேற்கொள்ளும் முன் மனதை ஒரு நிலைப்படுத்தி அந்நிலையிலிருந்து ஜபம் செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். அந்நிலை 6-7 நிமிஷத்தில் கலைந்தால் ஜபத்தை அத்துடன் நிறுத்தி கொண்டு அடுத்த முறை ஜபம் 7-8 நிமிஷம் வரை ஒரே நிலையிலிருந்து சொல்ல முயல வேண்டும். அதேபோல் 20-30 நிமிஷம் வரை பழகி கொண்டால் ஜபம் ஆரம்பித்தவுடன் மனம் அலைவது நிற்கும். இதுவே ஜபத்திற்குரிய திறன் அளிப்பது. காலை மாலை தியான நேரத்தில் நிலைத்த மனதுடன் ஜபத்தை பழகுவது முதற்கட்டம். இரண்டாம் கட்டம் முக்கியமானது, திறனுடையது, உயர்ந்தது. அதாவது நாள் முழுவதும் நாம் வேலை செய்யாமல் இருக்கும் நேரங்களில் மனம் அலைபாய்வதும் சலனம் அடைவதும் கவலைகளை ஊன்றி பார்த்து வளர்ப்பதும் போன்ற காரியங்களில் ஈடுபடும். வேறு வேலை செய்யாமல் சும்மா உட்கார்ந்திருக்கும் பொழுது சுமார் 2-3 நிமிஷம் மனம் நிலைத்து ஜபம் செய்ய பழகி அது பலித்தால் நாம் சும்மா இருக்கும் நேரம் முழுவதையும் ஜபத்தின் பிடியில் நாளாவட்டத்தில் கொண்டு வந்து விடலாம். பொறுமையாக நாம் இதை செய்து வெற்றி பெற்று 7 அல்லது 10 நாள் பலித்து விட்டால் பின்னர் காலை மாலை அரை மணி அல்லது 1 மணி நேரம் ஜபம் செய்தால் போதும். நாள் முழுவதும் மற்ற நேரங்களில் ஜபம் உயிருடன் மனதில் அடியில் இருக்கும். முடிந்தவரை ஜபித்தால் நல்லது. முடியாவிட்டால் மனம் தானே ஜபிக்கும். நாம ஜபத்தால் பெரும் பலன் அடைய இது உதவும். மனம் மௌனமாக சைலண்ட் ரெப்படிஷன் ஜபத்தை ஏற்றுக்கொண்டால் நாம ஜபத்தின் உச்சியை நாம் அடைவோம்.